வியூவர்ஸ், நமஸ்தே. வாங்க ஹிந்தி பேசலாம். இந்த வீடியோவில் உணவுப் பொருட்களுடைய பெயர்கள் பார்க்கலாம். அரிசி चावल, உப்பு नमक, சாதம் भात, கோதுமை गेहूं, சப்பாத்தி சப்பாத்தி, பூரி பூரி, தோசை தோசா, இட்லி இட்லி, சட்னி சட்னி, புளி இம்லி, பருப்பு दाल, மிளகாய் मिर्च, மிளகு काली मिर्च, தயிர் दही, மோர் மட்டா, பால் दूध, வெண்ணெய் மக்கன், முட்டை अंडा, இறைச்சி गोश्त मांस, காய்கறி सब्जी கறி, தேன் शहद, மஞ்சள் हल्दी, கடுகு सरसों, மல்லி தனியா, பயறு मूंग, துவரம்பருப்பு अरहर दाल, உளுந்து उड़द, எள் तिल, ஜவ்வரிசி சாபுதானா, ஏலக்காய் இலாய்ச்சி, பெருங்காயம் ஹீங், வேர்க்கடலை மூங்ஃபலி, கடலை சன்னா, வெல்லம் குட், வெந்தயம் மேத்தி. धन्यवाद, நன்றி.